வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கோடை காலத்தை முன்னிட்டு நீட்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு ரயில்கள் மீண்டும் கூடுதலாக ஒரு மாதம் நீட்டிக்கப்படுகிறது. வழக்கமான ஒன்று தானே, சிறப்பு ரயில்கள் எல்லாம் ஒவ்வொரு மாதமும் நீட்டிக்கப்படுறது வழக்கம் தானே அப்படின்னா, இதில் நம்ம ரயில் இருக்கா அப்படின்னு ஒரு தேடுதல் அப்படிங்கிறது இருந்தது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் கட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் மீண்டும் திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் ரயில் வந்து ஏப்ரல் மாதம் முழுவதும் நீட்டிக்கப்பட்டது. இந்த ரயிலுக்கான நீட்டிப்பையும் தெற்கு ரயில்வே வழங்கியிருக்கா அப்படின்னு உங்களை மாதிரி தான் நானும் தேடத் தொடங்கினேன். அப்படி மூன்று ரயில்களில் மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி ரயிலும் ஒரு ரயிலாக இருக்கிறது. நல்லா ஓடிட்டு இருந்த ரயில் தான், ஏன் ஓடையில் நிறுத்தினாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ எந்தெந்த ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, என்னையிலிருந்து என்னைக்கு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம பார்ப்போம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது இருபத்தி ஒம்பது மேட்டுப்பாளையத்தில் இருந்து திருநெல்வேலி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் கோயமுத்தூர், பழனி, திண்டுக்கல், மதுரை வழியாக விருதுநகர் வந்து விருதுநகரில் இருந்து தென்காசி வழியாக இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வருகிற மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமையில இருந்து ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு திங்கட்கிழமைகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது முப்பது அப்படிங்கிற நம்பரில் தாம் திருநெல்வேலியில இருந்து புறப்பட்டு மேட்டுப்பாளையம் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு நான் சொன்ன முன்னாடி சொன்ன அதே ரோட்டு வழியாக வரக்கூடிய இந்த ரயிலானது மே பதினொன்று, முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் மே பதினொன்றுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாரத்தோடையே நிறுத்திட்டாங்களே, ஆனால் அதுக்கப்புறம் தானே கோடை விடுமுறை உண்மையிலேயே ஆரம்பிக்குது, அப்போ ஊட்டிக்கு போகிறவங்களுக்கு சிரமமாக இருக்குமே அப்படின்னு சொன்னேன். நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் அதை பரிசீலனை செஞ்சிருக்கு. நான் சொன்னதுக்காக பரிசீலனை செய்யலை, அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருந்திருக்கும், அதனால பரிசீலனை செஞ்சுருப்பாங்க. மே பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு ரயில். அடுத்து இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது முப்பத்தி ஆறு திருவனந்தபுரம் நார்த்தில் இருந்து தாம்பரம் நோக்கி செல்லக்கூடிய ஏசி எக்ஸ்பிரஸ். இதுவும் தென்கா தென்காசி செங்கோட்டை வழியாக இயங்கக்கூடிய இந்த ரயில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே இயங்கும். இந்த ரயிலும் பதினொன்றாம் தேதி மே மாதத்திலிருந்து ஒன்றாம் தேதி ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு ஞாயிற்று நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. நான்கு வாரங்கள் மட்டும்தான். அதுக்கடுத்து நீட்டிக்க நீட்டிப்பாங்க, அது வேறு மேட்ரு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது முப்பத்தி அஞ்சு தாம்பரத்தில் இருந்து திருவனந்தபுரம் நார்த் வரைக்கும் செல்லக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த வீக்கெண்டை கவர் பண்ணி செல்லக்கூடிய ட்ரெயினை ஒன்பதாம் தேதி மே மாதத்தில் இருந்து முப்பதாம் தேதி மே மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு வெள்ளிக்கிழமைகள் இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதில் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் கிடையாது, ஏசி பெட்டி மட்டும்தான், அதை மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இறுதியான ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது பதினொன்று தாம்பரத்தில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இயங்கக்கூடிய ட்ரெயினானது பன்னிரெண்டாம் தேதி மே மாதத்திலிருந்து ரெண்டாம் தேதி ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு திங்கட்கிழமைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரெயின் விழுப்புரம் வரைக்கும் வந்துட்டு விழுப்புரத்திலிருந்து தஞ்சாவூர் வழியாக சுற்றி அதுக்கப்புறம் திருச்சி வந்து திருச்சியிலிருந்து நார்மல் ரூட்டில் போகும். ஆனால் இந்த ட்ரெயின் புறப்படக்கூடிய நாகர்கோவிலிருந்து தாம்பரம் வரைக்கும் வரக்கூடிய ரூட் அப்படிங்கிறது வேற. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது பன்னெண்டு அப்படிங்கிற நம்பரில் தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் லீவு முடிஞ்சு வரும்போது இந்த ட்ரெயின் அங்கேருந்து கிளம்புது. பதினொன்றாம் தேதி மே மாதத்தில் இருந்து ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த ரயிலானது இயங்குகிறது. நாகர்கோவிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மதுரை, திண்டுக்கல், திருச்சி வந்து திருச்சியில் இருந்து தஞ்சாவூர் வழியாக செல்லாமல் விருத்தாச்சலம், விழுப்புரம் டைரக்டாக கார்ட்லைன் வழியாக வந்து அதற்கப்புறம் தாம்பரத்தை நோக்கி செல்ல இருக்கக்கூடிய ரயில். இந்த மூன்று ரயில்களும் மேலும் ஒரு மாதம் நீட்டிப்பதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. இதில் பழனி வழியாக இயங்கக்கூடிய தாம்பரம் ரயில் மிஸ்ஸிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.